உலக கிரிக்கெட் வரலாற்றுல O D I மேட்ச்ல அதிவேகமாக செஞ்சுரிஸ், அதாவது அதிவேக நூறு ரன்களை பூர்த்தி செய்த நபர்கள் யாரு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் போற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஒரு நாள் போட்டிகள்ல அதிவேக நூறு ரன்களை கடந்த நபர்கள் யார் என்ற தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் போட்டி அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருப்போம். அதுல முக்கியமான விஷயம், நமக்கு பிடிச்ச ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிப்டி இல்ல நூறு இது அடிக்கும் போது உண்மையாவே நாமளே அந்த நூறு ரன்னை அடிச்சா போல நமக்கு ஒரு சந்தோஷம். சச்சினா இருந்தாலும் சரி, அது இப்ப இருக்கக்கூடிய ஆஹ் சுப்மன் கில்லா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கண்டிப்பா அந்த ஹண்ட்ரடை ஃபில் பண்ணும்போது அதை நாமளே, அதாவது நம்ம அந்த நாட்டை சேர்ந்த பிளேயராகவும் அது மாதிரிதான் எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரசிகர்கள் வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. அந்த தொண்ணூத்தி ஒன்பது இருக்கும்போது எனக்கு பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்கும். எனக்குலாம் சச்சின் வந்து நைன்டி நைன் வந்துட்டாலே பக்கு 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 பக்குன்னு ஹார்ட் அந்த அளவுக்கு பீட் அதிகமாயிடும். என்ன போல நிறைய பேர் இந்தியன்ஸுக்கு அது மாதிரி ஆயிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நூறு எப்போ அடிப்பாருன்னு. ஆஹ் சில டைம்ல பாத்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி நாலு வந்துட்டாங்கன்னா அந்த நாலஞ்சு ரன்னை சிங்கிள்ஸே ஆடுவோம் அப்படி சச்சின் டெண்டுல்கர். அப்படி ஆடும்போது பொறுமையாடு பொறுமையாடு ஒன்னும் அர்ஜென்ட்ல ஓடாத ஓடாத அப்படின்னு கத்துவோம். ஸோ அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த செஞ்சுரிக்காக அவங்க எப்படி வெயிட் பண்ணாலும் அதை விட நாம பாக்குற நாம வெயிட் பண்ணுவோம். நம்ம லைவா போய் பார்க்கலாம் கூட, நம்ம டிவியில மேட்சை பார்த்தா கூட எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த செஞ்சுரின்ற ஒரு விஷயத்துக்காக உண்மையாவே நாமளே அடிச்ச மாதிரி தான் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம். இல்லை எந்த விதமான மாற்று கருத்து கரெக்டா? ஸோ இப்படி வந்து இருக்கக்கூடிய செஞ்சுரியை அதையும் வந்து செஞ்சுரி அடிக்கிறதே ஒரு பெரிய சாதனை. அதையும் அதிவேகமா அடிச்சா அது எந்த அளவுக்கு சாதனையா இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும்னு பாருங்களேன். ஸோ அந்த மகிழ்ச்சியை டாப் டென் ஆளுங்க வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அவங்க யார் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப குறைஞ்ச பால்ல அவங்களுடைய நூறை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்க்கலாம். ஜோஸ் பட்லர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக தான் இந்த சாதனை வந்து பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட வெறும் நாற்பத்தி ஆறு பால்ல அவருடைய அதிவேக செஞ்சுரியை பதிவு பண்ணிருக்காரு. ஸோ இதனாலதான் ஜோஸ் பட்லர் பத்தாவது இடத்துல இருக்காரு. அதிவேக செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் ஜெசி ரைடர். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிராக தான் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த சர்வதேச ஒரு நாள் போட்டியில தான் இவர் இந்த சாதனையை பண்ணிருக்காரு. வெறும் நாற்பத்தி ஆறு பால்ல இவரும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அதிவேக செஞ்சுரியை பதிவு பண்ணிருக்காரு. ஸோ இதனாலதான் இவர் ஒன்பதாவதுல இருக்காரு. ஸோ கடைசியா பார்த்த பத்து ஒன்பது இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பால்ல அவங்களுடைய அதிவேக செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காங்க. அதிவேக செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் சாகித் அஃப்ரிடி, பாகிஸ்தான் டீமை சேர்ந்த பிளேயர் இவரு. ஸோ ஒரு தரமான பேட்டர் சொல்லலாம். இந்திய அணிக்கு இந்திய அணிக்கு எதிராக தான் இவர் இந்த சாதனை பண்ணியிருக்காரு. வெறும் நாற்பத்தஞ்சு பால்ல இவருடைய செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்த போட்டியில ஒரு நாள் போட்டியில தான் இவர் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் சாகித் அஃப்ரிடி எட்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ சாகித் அஃப்ரிடி போலவே பிரையன் லாரா இவரும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நாற்பத்தி அஞ்சு பால்ல இவரும் வந்து அவருடைய செஞ்சுரி வந்து பதிவேக செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த மேட்ச்ல ஒரு நாள் போட்டி தான் இவர் இந்த சாதனை பண்ணியிருக்காரு. பங்களாதேஷுக்கு டீமுக்கு எதிராக இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு பால்ல செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ பிரையன் லாரா அப்படின்னு சொன்னாலே ஒரு காலகட்டத்துல ஆஹ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் பேட்டர் சொல்லலாம். சச்சின் டெண்டுல்கர் போலவே வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு ஒரு தரமான பேட்டர். சச்சின் ரைட்டு, அவர் லெஃப்ட். ஸோ ரெண்டு பேரும் வந்து இந்த லோக்கல் மேட்ச்லாம் இறங்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து இறங்குவாங்க, தரமா இருக்கும் ஓப்பனிங். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் பிரையன் லாரா. அதிவேக செஞ்சுரி லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்கிற மார்க் பவுச்சர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த ஒரு நாள் போட்டியில தான் இவரு அவருடைய அதிவேக அரைசதத்தை பூர்த்தி பண்ணிருக்காரு. வெறும் நாற்பத்தி நாலு பால்ல மனுஷன் செஞ்சுரி போட்டு தள்ளிருக்காருங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் மார்க் பவுச்சர். அதிவேக அரைசதம் அடிச்ச லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல பேர் ஆசிப் கான். இவர் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பால்ல நேபாள் அணிக்கு எதிராக நடந்த போட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இவர் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நேபாள் அணிக்கு எதிராக நடந்த ஒரு நாள் போட்டியில வெறும் நாற்பத்தி ஒரு பால்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் செஞ்சுரியை பதிவு பண்ணிருக்காரு. ஸோ இதனாலதான் ஆசிப் கான் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. அதிவேக செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல நான்காவது இடத்துல உள்ள பிளேயர் மேக்ஸ்வெல். ஸோ மேக்ஸ்வெல் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் இவர் செஞ்சிருப்பாரு அப்படின்னு கண்டிப்பா நீங்க எல்லாமே நம்பிடுவீங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வராது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பது பால்ல நெதர்லாந்து டீமுக்கு எதிராக நடந்த போட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. வெறும் நாற்பதே பால்ல அவருடைய அதிவேக செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் கிளான் மேக்ஸ்வெல் நான்காவது இடத்துல இருக்காரு. உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிவேக செஞ்சுரி அடிச்ச டாப் த்ரீ லிஸ்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாபெரும் சாதனையாளி யாருன்னு கேட்டீங்கன்னா சாஹித் அஃப்ரிடி. இவர் வந்து பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நடந்த போட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் இந்த சாதனை வந்து பண்ணிருக்காரு. வெறும் முப்பத்தி ஏழு பால்ல அவருடைய அதிவேக செஞ்சுரியை, அதாவது ஒரு நாள் போட்டிகள்ல அதிவேக நூறு ரன்களை கடந்த வீரர் என்ற சாதனையை வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக தான் சாதனை வந்து அவர் நிகழ்த்திருக்காரு. ஸோ இதனால தான் சாகித் அப்ரிடி மூன்றாவது இடத்துல இருக்காரு. ஸோ டாப் த்ரீல நம்ம டாப் த்ரீயை வந்து பார்த்துட்டோம். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா கோரி ஆண்டர்சன். இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ யூஏஇ டீமுக்கு விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் அந்த சாதனையை பண்ணும்போது பாத்தீங்கன்னா நியூசிலாந்து டீம்ல தான் இருந்தாரு. கிட்டத்தட்ட வெறும் முப்பத்தி ஆறு பால்ல வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த போட்டியில தான் இவர் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. வெறும் முப்பத்தி ஆறு பால்ல அவருடைய அதிவேக செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு தரமான பேட்டர் கோரி ஆண்டர்சன் அப்படின்னு சொன்னா ஆல்ரவுண்டர். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பார்த்த பத்து பேர்லயே இவரு மட்டும்தான் ஆல்ரவுண்டர். ஸோ ஒரு பவுலராகவும் ஒரு பேட்டராகவும் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்ச கோரி ஆண்டர்சன் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. நூத்தி நாற்பத்தி ஏழு வருட கிரிக்கெட் வரலாற்றுல ஓடிஐ மேட்ச்ல குறைஞ்ச பால்ல நூறு ரன்களை கடந்த முதலாவது வீரர் இந்த உலகத்திலே அப்படின்னு கேட்டீங்கன்னா A B de Villiers. Three sixty degree South Africa டீமை சேர்ந்த இந்த மாபெரும் சாதனையாளர் தான் இந்த சாதனையை வச்சிருக்காரு. வெறும் முப்பத்தி ஒரு பால்ல இவர் நூறு ரன் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட எழுபது ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன். அந்த மேட்ச் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஒவ்வொரு பாலும் கிரவுண்டுக்கு வெளியில பறந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ பாலை எடுத்து போடவே டைம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு மேட்சோட டைமே அதிகமா இருக்கு போல. ஏன்னா பால் எதுவுமே கிரவுண்டுல வந்திருக்காது, எல்லா பாலும் வெளியே தான் போயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை தான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து பண்ணியிருக்காரு ஏபி டிவிலியர்ஸ் அப்படின்னு சொன்னாலே உண்மையாவே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வியந்து பார்க்கக்கூடிய வித்தியாசமான பல ஷாட்டுகளை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம செல்லமா அதுக்கப்புறம் தான் அழிச்சோம். ஸோ இந்த இது மாதிரிலாம் கூட அடிக்க முடியுமா கிரிக்கெட்ல அப்படின்னு வந்து நினைச்சு பார்க்க வச்ச ஒரு பிளேயர் சொன்னா அது ஏபி டிவிலியர்ஸ் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி எயிட்டீன் அந்த டேட்ல நடந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான மேட்ச்ல தான் இந்த தரமான சம்பவத்தை ஏபி டிவிலியர்ஸ் பண்ணியிருக்காரு. இதனாலதான் ஏபி டிவிலியர்ஸ் ஒரு நாள் போட்டிகள்ல அதிவேக செஞ்சுரி அடிச்ச நபர் லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்காரு. வெறும் முப்பத்தி ஒரு பால்ல நூறு ரன் அடிச்சிருக்காரு மனுஷன். மேட்ச் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை ஏபி டிவிலியர்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அதிவேக செஞ்சுரி அடிச்ச டாப் டென் லிஸ்ட் வந்து நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதுலயும் நம்பர் ஒன் இடத்துல தரமான சம்பவத்தை தரமான ஒரு பிளேயர் பண்ணிருக்கான்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டா போலே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சீங்கன்னா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஏபி டிவிலியர்ஸ் நாம சொன்ன லிஸ்ட்ல உங்களுக்கு எந்த பிளேயர்ஸ் பிடிக்கும், அடுத்து இந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாருன்னா இருக்காங்களா, யார் அடிப்பாங்க, அவங்களோட பேரை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்றீங்க. அதே போல நம்ம ஏபி டிவிலியர்ஸ் தரமான பண்ண இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண பிரஸ் பண்றீங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற தரமான கிரிக்கெட் சம்பந்தமான இது போல உண்மையான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.